மூலனூர் அருகே குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் காற்றாலை தொழிலாளர்களிடையே மோதலில் படுகாயமடைந்தவர் உயிரிழப்பு. மூலனூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்த ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வேளாம்பூண்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட பள்ளப்பட்டி பிரிவு பாலகுமார் நகரில் தனியாருக்கு சொந்தமான பாலிடெக்னிக் கல்லூரி உள்ளது. இது கடந்த நான்கு வருடங்களாகவே பயன்பாட்டில் இல்லாததால் பாலிடெக்னிக் கல்லூரியின் தனியார் காற்றாலை நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் பதினோரு பேர் கடந்த இரண்டு வாரங்களாக அங்கு தங்கியுள்ளனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை விடுமுறை என்பதால் கல்லூரி வளாகத்தில் தங்கியிருந்த நபர்கள் மது அருந்தியுள்ளனர். அப்போது திருச்சி ஸ்ரீரங்கம் கண்டி வீதி பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் மற்றும் விருதுநகர் பழையபாளையம் மாடசாமி கோவில் தெருவைச் சேர்ந்த மாரிச்செல்வம் என்பவரும் ஒன்றாக சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். பின்னர் மது போதையில் சந்தோஷ்குமார் மாரிச்செல்வத்தை மரியாதை குறைவாக பேசியதால் ஆத்திரமடைந்த மாரிச்செல்வம் சந்தோஷ்குமாரை கீழே தள்ளி தாக்கியதால் படுகாயமடைந்தார். பின்னர் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் சந்தோஷ்குமாரை கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சந்தோஷ்குமாரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அதிகாலை இரண்டு மணி அளவில் மூலனூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இறந்து போன சந்தோஷ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் மாவட்ட கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து மூலனூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து மாரிச்செல்வம் என்பவரை மூலனூர் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.